உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ.
Shani pradosham சிறப்பு. pradosham என்றால் என்ன? pradosham என்பது பிரபஞ்சத்தின் மீது சிவபெருமான் மிகுந்த கருணை செலுத்தும் ஒரு அதி புனிதமான நேரமாகும். pradosham அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களுக்கு முந்தைய திரையோதசி திதியில் கடைசி மூன்று மணி நேரத்தில் pradosha kalam வரும். sani pradosham என்றால் என்ன? pradosham சனிக்கிழமையுடன் கூடியதுதான் sani pradosham எனப்படுகிறது. இது மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் பாப விமோச்சனத்திற்கும் சனி தோஷ நிவாரணத்திற்கும் சிறந்த நாளாக கருதப்படுகிறது. சனி தோஷ நிவாரணம். ஜாதகத்தில் சனி பகவான் நஷ்டமாயிருக்கும் போது சனி பிரதோஷ விரதம் செய்தால் சனியின் கோபம் குறைந்து கருணை கிடைக்கும். பாப விமோச்சனம். இந்த நாளில் சிவனை தியானித்து விரதமிருந்து சாந்தி பிரார்த்தனை செய்தால் பல பிறவி கடன்கள் நீங்கும். சிவபெருமானின் அருள் மற்றும் சனி பகவானின் ஞான ஒளி ஒருங்கிணையும் பக்தி நேரமாக இருப்பதால் இந்த தினத்தில் பூஜை செய்தால் அதிக பலன்களை பெறலாம். கடன் மற்றும் வறுமை தீர்வு. சனி பிரதோஷத்தில் விரதமிருந்து சிவனை ஆராதித்தால் வாழ்க்கையில் உள்ள கடன் சுமைகள் குறையும். சிவ தரிசனம் மற்றும் நவகிரக சாந்தி. இன்றைய தினத்தில் சிவாலயத்திற்கு சென்று வழிபட்டால் நவகிரகங்களின் தோஷமும் குறையும். சனி பிரதோஷ விரத முறைகள். காலை சுத்தமான நீரில் குளித்து சுவாமி தரிசனம் செய்ய வேண்டும். தினமும் உச்சிமுகமாக ஓம் நமச்சிவாய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிக்கலாம். பிரதோஷ காலத்தில், அதாவது மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை சிவனை சந்தனக்காப்பு படிந்து நெய்விளக்கேற்றி பில்வ இலைகளால் அபிஷேகம் செய்தல் வேண்டும். சனி பகவானுக்கு நவகண விநாயகர், அனுமன் மற்றும் நவகிரக சாந்தி ஜபம் கூட செய்தால் சிறப்பு. தயிர் சாதம், வெள்ளை பால் பாயாசம், நெய் தீபம் என்று சத்துவமாக நிவேதனங்கள் செய்யலாம். சிறந்த மந்திரங்கள்: ஓம் நமச்சிவாய, மகா மிருத்யுஞ்சய மந்திரம், ஓம் சனீஸ்வராய நம, ஓம் நமோ பக்தவத்சல சிவாய. sani pradosham மாதத்தில் ஒரு முறைதான் வரும். சனி பகவான் தமோகுணம் வாய்ந்தவர். ஆனால் பிரதோஷத்தில் அவர் சிவனின் அடியில் சேவகனாக இருக்கிறார். அதனால் சிவ வழிபாடு மூலம் சனியின் அருள் பெற முடியும். ரொம்ப மோசமான சனி தசை, சடச்சனி, அஷ்டமச்சனி உள்ளவர்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இறைவனை அனுபவிக்க சனி பிரதோஷத்தில் பாசத்தை வளர்க்கவும் பக்தியில் அர்ப்பணிக்கவும் இந்த நாள் சிறந்ததொரு வாய்ப்பு.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ ஓ சம்போ சிவ சம்போ ஸ்வயம்போ. ஓம் சிவோகம் ஓம் சிவோகம் ருத்ரநாமம் பஜேகம் பஜேகம்.